ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம powergrid infrastructure investment ட்ரஸ்ட்டை பத்தி பேச போறோம். முதல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் என்றால் என்ன, எதற்காக இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, இந்த அமைப்பினால நமக்கு என்ன பயன், நாட்டுக்கு என்ன பயன், அதை முதல்ல பேசுவோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் சொத்துக்களை ஏற்படுத்துவது நம்ம லாங் டேர்ம் யூஸ்க்கு. உதாரணத்துக்கு ஒரு ரோடு போட்டாச்சுனாக்கா அந்த ரோடினுடைய லைஃப் சைக்கிள் வந்து ரொம்ப லாங். அதே போலதான் பவர் டிரான்ஸ்மிஷன் அசெட்ஸும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பவரை கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்மிஷன் அசெட்ஸ் ரொம்ப முக்கியமானவை. அதுவும் இந்தியாவில் பவரை எங்க ப்ரொடியூஸ் பண்றோம்னா எங்க நமக்கு நிலக்கரி இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம பவரை ப்ரொடியூஸ் பண்றோம். அப்படி ப்ரொடியூஸ் பண்ண பவரை அங்கிருந்து எங்க நுகர்வு அதிகமா இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போறோம். இது பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரை கடந்து இந்த பவர் வர வேண்டி இருக்கிறது. அது வேஸ்டேஜ் இல்லாத சரியான தரத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வரணும்னா அதுக்கு டிரான்ஸ்மிஷன் அசெட்ஸ் தேவை. அந்த அசெட்டினுடைய ஆயுள் ஐம்பது ஆண்டை விட அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த சொத்தை அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்மிஷன் கம்பெனி ஏற்படுத்தும் போது அதன் ஆயுள் ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த பணமும் அத்தனை ஆண்டுகளுக்கு முடங்கி விட வேண்டும். ஆனால் இந்த கம்பெனியினுடைய வேலை சொத்துக்களை ஏற்படுத்துவதும் அந்த சொத்துக்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதும் அது எஃபிஷியன்டா ரன் பண்றதோட முடியணும். அதுக்கப்புறமா அந்த சொத்துல இருந்து இந்த நிறுவனத்துக்கு பெரிய அட்வான்டேஜ் ஒன்றும் கிடையாது, ஒரு பிக்சட் இன்கம் தான் கிடைக்கும். அதே சமயத்துல புதிய சொத்துக்களை அதே நிறுவனம் நம்முடைய தேவைகளுக்கு காலத்துக்கு ஏற்ப உருவாக்க வேண்டும் என்றால் இந்த பழைய சொத்துக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட கடன்கள் அதுக்கு தடையாக இருக்கின்றன. சோ கடனை வைத்து வளர்வது என்பதே இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு ஓரளவு தான் நடக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல ரோடு பூம் இருந்தது, உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் இந்த ரோடு கம்பெனிஸ்னால சர்வைவ் ஆகி சஸ்டெயின் ஆக முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க நிறைய கடன்களை வாங்கி விட்டார்கள், சொத்துக்களை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த சொத்துக்களை ஒரு எஃபிஷியன்ட் யூசேஜுக்கு கொண்டு வந்த பிறகு கூட அவங்களால மறுபடியும் பணத்தை சேகரித்து புதிய சொத்துக்களை ஏற்படுத்த முடியவில்லை. ஒரு சில காலகட்டத்தில் சில சொத்துக்கள் சரியான பயன்பாட்டுக்கு வரவில்லை. அந்த ஒரு அமைப்பே சரியாக நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதனாலதான் நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. இந்த பிரச்சனைகள் இனி வரக்கூடாது என்றால் சொத்துக்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த சொத்துக்களை பயன்பாட்டிற்கு சரியான வகையில் கொண்டு வர வேண்டும். அந்த பயன்பாட்டிலிருந்து வரக்கூடிய வருவாய் ஸ்டேபிளாகவும் வளர்வதாகவும் இருக்க வேண்டும். அப்படி வந்த பிறகு அந்த சொத்துக்களை யாருக்கு ஸ்டெடி இன்கம் வேணுமோ அவங்களுக்கு இந்த சொத்துக்களை நம்ம கைமாற்றிவிட்டு அந்த நிறுவனம் மீண்டும் காலத்துக்கு தேவையான புதிய சொத்துக்களை ஏற்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். இதுக்கு ஒரு அமைப்பு தேவை. இந்த அமைப்பு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் என்பது. இந்த ட்ரஸ்ட்ல யார் வேணா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். யூனிட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, சொத்துக்களை டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க. அந்த டிரான்ஸ்பர் பண்ணும்போது யார் டிரான்ஸ்பர் பண்றாங்களோ அந்த நிறுவனம் ஸ்பான்சர் என்ற வகையில் நிறைய பொறுப்புகளை வகிக்க வேண்டி இருக்கிறது. அவங்க அந்த சொத்துக்களை மேனேஜ் பண்றதுக்கு சார்ஜ் பண்ற சார்ஜஸ்லேயே நிறைய கண்ட்ரோல்ஸ் இருக்கு. இப்படி பல விஷயங்களை இந்த ரெகுலேஷனுக்குள்ள அரசு கொண்டு வந்தது. அதுதான் இன்விட் ரெகுலேஷன் என்பது. இந்த இன்விட் ரெகுலேஷன் பிரகாரம் வந்திருக்கக்கூடிய முதல் பவர் அசெட் என்று சொல்ல போனால் இந்த அசெட்டை நம்ம சொல்லலாம். அதுவும் டிரான்ஸ்மிஷன் அசெட்ல இதுதான் ஃபர்ஸ்ட். powergrid corporation என்பது இந்தியாவில ரொம்ப முக்கியமான ஒரு நிறுவனம். ஏன்னா நம்ம நாட்டுல பவர் ஜென்ரேட் பண்ற இடம் வேற, நிறைய கன்சியூம் ஆகிற இடம் வேற. நாம நிறைய பவர் கன்சியூம் பண்ற இடத்துல இருக்கோம். பவர் ஜென்ரேட் பண்ற இடங்கள் நார்த்ல இருக்கு, அங்க நிலக்கரி நிறைய இருக்கு. அதனால அந்த இடத்துல ஜென்ரேட் பண்ற பவர் சவுத்துக்கும் வெஸ்ட்டுக்கும் மற்ற இடங்களுக்கும் வருது. இதை கொண்டு வரக்கூடிய அரிய பணியை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த powergrid கார்பரேஷன். இந்த சேவையை செய்வதற்கு அவங்களுக்கு ஒரு பிக்சட் சார்ஜ் கொடுக்கப்படுகிறது. இந்த சார்ஜ் யார்கிட்ட வசூல் பண்றாங்கன்னா ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ். இப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நிறுவனத்தின் பெயர் டான்ஜெட்கோ. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கு. அந்த நிறுவனத்துக்கிட்டே இருந்து பணத்தை வசூல் பண்றாங்க. ஒரு யூனிட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்க வசூல் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அப்படி வசூல் பண்ணக்கூடிய பணத்துல அவங்க வந்து கடனை சர்வீஸ் பண்ணிட்டு புதிய சொத்துக்களை ஏற்படுத்த வேண்டும். ஒருவேளை அவங்க இந்த சொத்துக்கள் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரிட்டர்ன் ஒரு அளவுக்கு மேல வந்த பிறகு இந்த சொத்துக்களை இன்விட்டுக்கு மாத்திட்டாங்கன்னா அப்போ பவர் கிரிடினுடைய கடன் குறையும், இன்கிரிட் ஓனர்ஸ்க்கு அந்த வருவாய் போய் சேர்ந்து விடும். கடன் இல்லாமல் அல்லது குறைந்த கடனோடு இன்விட்டை மேனேஜ் பண்றதுக்கும் அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. இதுதான் இந்த கான்செப்ட். இப்போ இந்த இஷ்யூக்கு வருவோம். இந்த இஷ்யூல மொத்தமா ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ரைஸ் பண்ண போறாங்க. இதுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் வந்து நேர கம்பெனி தன்னுடைய யூனிட்ஸை விற்க போகுது. அதாவது பவர் கிரிட்டுக்கு அந்த பணம் போய் சேரப்போகிறது. அதன் மூலமாக அந்த கடன் அடைபட்டுவிடும். இப்போ powergrid என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. இந்த யூனிட்டை வித்தது மூலமாக அந்த கடன் அடைபட்டுவிடும். அதுக்கும் மேல இன்னொரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு powergrid யூனிட்டை விற்க போறாங்க. ஸோ இதுக்கப்புறமா powergrid இந்த நிறுவனத்துல இருபத்தி நாலு சதவிகிதம் யூனிட்ஸ் வச்சுப்பாங்க, எழுபத்தி ஆறு சதவீதம் நம்ம கிட்ட இருக்கும். இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல powergrid ஐந்து ஆண்டுகளை இந்த இன்விட்டுக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்குள்ள மதிப்பு, மொத்தத்துக்கான மதிப்பு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி. அதுல அவங்க அந்த பேலன்ஸ் இருபத்தி நாலு பர்சன்ட் விற்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உள்ளது. இதுல இன்னைக்குள்ள வருவாய்ப்படி இருக்கக்கூடிய லாபத்துல அவங்க நைன்டி பர்சன்ட் நமக்கு கொடுத்துருவாங்க. அதுதான் இந்த இன்விட்டுடைய தாத்பரியம். எளிமையில் சொல்ல வேண்டும் என்றால், லாபம் வந்தால் அந்த பணத்தை அப்படியே யூனிட் ஹோல்டருக்கு to the extent of ninety percent distribute பண்ணிடுவாங்க. அதுவும் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒரு முறை அவசியம் செய்வார்கள். ஸோ வருஷத்துக்கு நாலு தடவை நமக்கு பேமெண்ட் வரும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த இந்த ஐந்து ரீஜன்ஸ்ல இல்ல இந்த லைன்ஸுக்கும் இந்த இந்த டிஸ்டன்ஸ் உள்ள இந்த லைன்ஸுக்கும் வருவாய் அதிகரித்தால் அப்ப நிறுவனத்துக்கு வருவாய் மட்டும் அதிகரிக்காதுங்க, லாபமும் அதிகரிக்கும். லாபம் அதிகரிக்கும் போது நமக்கு இதுல இருந்து வரக்கூடிய யூனிட் ஹோல்டர்ஸ் இன்கமும் அதிகரிக்கும். ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் அவங்க நமக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு first of its kind issue. இன்னைக்கு குறைந்த வட்டி விகிதம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில யாரெல்லாம் வந்து தன் வட்டி விகிதம் ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய இன்கம்மை நான் கொஞ்சம் கூட்டணும், எனக்கு வந்து இது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நல்லா இருக்கும், ஆனா அதே சமயத்துல நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது, தரக்குறைவான நிறுவனங்கள்ல போய் எஃப்டிலயோ அல்லது பாண்ட்லயோ நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, அல்லது வீக்கா இருக்கக்கூடிய பேங்கோட ஏடி ஒன் பாண்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் சூட்டபிளா இருக்கும். இந்த ப்ராடக்டுடைய ரிஸ்க் வந்து டெட்டை விட கொஞ்சம் அதிகம், ஈக்விட்டியுடைய குறைவு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மைய புள்ளியில தான் இந்த ப்ராடக்டுடைய ரிஸ்க் இருக்கு. ஆனால் இந்த Business ஒரு மோனோபொலி. powergrid ஏற்கனவே ஸ்டேபிளா உள்ள சொத்துக்களை தான் இந்த பிசினஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு first of its kind InvIT. இந்த இன்விட் நிச்சயமாக வெற்றி அடைய வேண்டும். ஏனென்றால் powergrid தொடர்ந்து இதே மாடல்ல நிறைய இன்விட்ஸை கொண்டு வருவாங்க. இந்த இன்விட் சக்சீட் ஆச்சுன்னா தான் அவங்களால சப்சிக்வெண்ட் இன்விட்ஸ்ல சொத்துக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு புதிய வளர்ச்சிக்கான கேபிட்டலை வந்து ஃப்ரீ அப் பண்ண முடியும். அதனால அவங்களுக்கும் இந்த இன்விட்டை சக்சஸ் ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. In fact India investment story வளர்வதற்கே இது போன்ற இன்விட்ஸ் சக்சீட் ஆக வேண்டும், அவங்களுடைய நம்பகத்தன்மை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் கள நிலைமை. இதை நிச்சயமா இவங்க இந்த இன்விட்ல ப்ரூவ் பண்றதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அந்த நிர்பந்தம் உங்களுக்கு முதலீட்டு வாய்ப்பாக அமைகிறது. ஸோ சிம்பிள் திங், இவங்க ரைஸ் பண்ண போற பணம் seven thousand seven thirty four crores. இதுல இந்த நிறுவனத்துக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய four thousand seven hundred crore debt repay ஆயிடும். மேலும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தோரு கோடி பணம் பவர் கிரிட்டுக்கு போய் சேரும். இதன் மூலமாக powergrid தன்னுடைய கடன்களையும் குறைத்துக் கொள்ளும், தன்னிடம் இருக்கும் சொத்துக்களையும் இந்த இன்விட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இதுக்கு மேல வரக்கூடிய அந்த இன்கம்ல நைன்டி பர்சன்ட் ஆஃப் the மணியை யூனிட் ஹோல்டரான நமக்கு கொடுத்துவிடும். வருஷத்துக்கு நாலு முறை கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்விட் ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பு. இன்னைக்கு குறைந்த வட்டி இருக்கிறது, எனக்கு எஃப்டியில பணம் போட முடியலன்னு நினைக்கிறவங்க, அதே சமயத்துல ஈக்விட்டி ரிஸ்க் ரொம்ப அதிகம் நினைக்கிறவங்க இந்த மாடலை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது உங்களுக்கு இதை பத்தின புரிதல் வளரும். இது first of its kind. So இதுல ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இதுக்கு அப்புறமும் இது வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ இதுல லிக்விடிட்டி பிரச்சனை எல்லாம் கிடையாது. என்னைக்கு வேணாலும் இதை வித்துட்டு நம்ம பணத்தையும் எடுத்துக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இன்விட் என்பது சக்சீட் ஆச்சுனாக்கா டெட்ல வந்து குறைவா ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு நினைக்கிறவங்க சொத்துக்களுடைய எஃபிஷியன்சில இருந்து தங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கம் ஓரளவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது சொத்துக்களை பொறுத்தது. இந்த சொத்துக்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த இன்விட்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு விசிபிலிட்டி இருக்கு, டீசென்ட் இன்கம் கிடைக்கும். நைன்டி பர்சன்ட் பே அவுட் பண்ணாங்க நிச்சயமா ஒரு பிக்சட் டெபாசிட்ல கிடைக்கிறதை விட இது அதிகமான வருவாய் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றன. அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த வீடியோவை நம்ம கன்க்ளூட் பண்றோம். இது ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற முதலீட்டு வாய்ப்புகள் இன்னும் நிறைய வரும். இதை நிச்சயமா எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ராக் பண்ணணும். மேலும் முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் இதுல முதலீடு செய்யலாம். அதை வந்து நீங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக உங்களுக்கு செய்வதற்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவசர தேவைக்கும் இந்த முதலீட்டிலிருந்து நீங்க விற்று உங்க பணத்தை எப்ப வேணா எடுத்துக்கலாம். சோ இதுல பல வகைகள்ல இந்த நாவல் எக்ஸ்பெரிமெண்ட் நமக்கு ஒரு முதலீட்டு வாய்ப்பு. ரிஸ்க்லயும் நமக்கு ஓரளவுக்கு இது ஒரு பேலன்ஸ்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்த்தி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதலீட்டு ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் நிச்சயம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.